காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனின் கருணை என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். முருகா, எப்பொழுது நீ வருவாய், உன் திருமுகத்தை காண்பேன் என்கின்ற எண்ணத்தோடு இந்த இடத்தில் காத்திருக்கிறேன். வருவாய் வருவாய்ன்னு எல்லாரும் வருவாய்க்காக தான் இருக்கோம்.
ஆமா,
வருவாய் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை.
லேது லேது
என்னங்க தம்பி சொல்றீங்க?
லேது லேதுன்னே
எப்படி சொன்னாலும் இல்லைன்னு தான் புரியுது.
இல்லைன்னு.
வருவாய்ன்னு ஒண்ணு இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. வாழ்க்கைக்கு அடிப்படையே வருவாய் தான்.
ஆமா,
அதை எப்படி தேடிக்கிறணும்?
நம்மளாத்தான் தேடிக்கிறேன்னா என்ன பண்றது?
நம்மளா தான் தேடிக்கிறணும். இப்போ ஒரு சில பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்கல்ல, நான் இவ்வளவு தூரம் படிச்சு நாலு பட்டம் வாங்கியிருக்கேன், என் பட்ட படிப்புக்கு தான் நான் வேலை பார்ப்பேன்னா வாழ முடியுமா?
ஆமா. ம் ம் முடியாது முடியாது.
முடியாது. படித்த படிப்பு எதுக்காகனா நமக்கு நாலு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், படிக்காத இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கல்வி எல்லா பிள்ளைங்களும் அடிப்படை ரீதியாக கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ படித்த படிப்பு தன்னுடைய அறிவுக்காக, நாம் பார்க்கக்கூடிய வேலை குடும்பத்தை நடக்கணும், சம்பார்த்த சம்பாத்தியத்தை தேடிக்கணுங்கிறதுக்காக.
ஆமா. ம் தெய்வம்.
அப்போ செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க. எந்த வேலையும் தவறான வேலை இல்லை, திருடக்கூடாது.
ம் பொய் சொல்லக்கூடாது. இங்கே
நம்ம சொல்றது பொய்ன்னு தெரியும் பொழுது திருத்திக்கிறணும்.
ம் இங்கே வள்ளி நாயகியாக நடிக்கும் எனது அன்பக்கா கம்மங்காடைச் சேர்ந்த ராசாத்தி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னடை போற்றப்படுகிறது.
பொன்னாடை கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு கிராமத்தார்கள் அனைவர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுது. எந்தன் வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெக்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுதில். எந்தன் வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெக்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். சின்ன கோயில்கள் உனை உனை நலம் கேட்குதா, நெஞ்சில் பரவும் அலை அலை உனையீரமாக்குதா? மெல்ல நகரும் பகல் பகல் யுகம் ஆகுதா? மூச்சு விட்டதால் தலையணை அது தீயில் வேகுதா? நெஞ்சம் எதிலும் ஒட்டாமல் கண்ணில் கனவும் வற்றாமல் தினமும் தினமும் உருகும் மனது ஏன் இந்த நிலைமை புரியவில்லை. இந்த பரவசம் உனக்குள்ளும் இருக்கிறதா? அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவு.
அன்பே தினமுன் கனவு.
காலை வெயில் நீ பனி துளி இவள் அல்லவா? என்னை குடித்து இனி இனி உண்டாகம் தீர்க்கவா? துள்ளும் நதி நீடுரையதில் இவள் அல்லவா? இருவருக்கும் இடைவெளி இனி இல்லை அல்லவா? நிலவில் வேகும் முன்னாலே வருவாய் எந்தன் முன்னாலே, அழகும் உயிரும் உனக்கே சொந்தம். ஏராள ஆசை நெஞ்சில் உண்டு, அதை எழுதிட நாணங்கள் தடுக்கிறதே. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுதில். எந்தன் வளையல் குலுங்கியது கொலுசு நழுவியது வெட்கத்தில் கன்னங்கள் கூசியது மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. நன்றி அப்பா, நன்றி அண்ணா. ஐவகை நிலங்கள் உண்டு, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜன் இருக்காரே, அவர் தான் எங்க அப்பா.
ஆஹா, நம்பிராஜன்.
ஏற்கனவே ஏழு பிள்ளைங்க. அப்ப கேட்கணும் நீங்க, ஏமா நம்பிராஜன் உங்க அப்பானா ஏற்கனவே ஆம்பளை பிள்ளைங்க இருக்க தெரியுமே, நீங்க எப்படின்னு கேட்கறதுல?
ஆமா, ஆ, அதைத்தான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன் உட்காந்து.
ஓ, தினமும் சொல்றதெல்லாம் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கேங்கிறீங்க.
ஏழு பிள்ளையோட நிப்பாட்டிட்டாரு. ஆமா, ஏழு பிள்ளையோட நிப்பாட்டிட்டாரு. மறுபடியும் முயற்சி பண்ணாமான்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
மறுபடியும் எங்க அப்பா முயற்சி செய்ததால தான் நான் கிடைச்சிருக்கேன். எங்க அப்பாவுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளை இருக்கிறது போதும்னு நினைச்சிருந்தானா எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை அவர் கிடைச்சிருக்காது.
ஆ,
எங்க அப்பாவின் முயற்சியால தான் இந்த இடத்துல வந்து நான் நிக்கிறேன்.
எட்டோட நிப்பாட்டிட்டாராம்மா.
தம்பி நீங்க கேட்கிற மாதிரி இல்லை தம்பி, சும்மா இருங்க.
சரி சரி.
ஏற்கனவே ஆ நீங்க ஏப்பா நீங்க வேற அவங்க ஏதாவது நினைக்க போறாங்க, சும்மா இருங்க. ஐய கேட்டுருச்சு போல சிரிக்கிறாங்க, சும்மா இருங்க.
நம்பி ராஜா,
ஏற்கனவே ஏழு ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொன்னேன்ல, எட்டாவதா நான் எப்படி கிடைச்சேன்னு கேளுங்க.
எப்படி கிடைச்சிங்க?
முயற்சின்னு சொன்னேன், அது என்ன முயற்சி தெரியுமா? தெரியுமா?
ம்,
முருகப்பெருமானுக்கிட்ட அனுதினமும் கேட்கிறாரு, முருகா ஏழு பிள்ளைங்க இருக்கு, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை எனக்கு வேணுங்கிறாரு.
ஒரே ஒரு பெண் பிள்ளை.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை எதுக்காக தெரியுமா? ஆம்பளை பிள்ளை பிறந்தாலே அட அப்பா உனக்கு என்னப்பா கவலை, கொல்லிக்கு பிறந்துட்டான்டா புள்ள அப்படின்னு சொல்றாங்கல்ல. எத்தனை பிள்ளைய பிறந்தாலும் சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளை பிறந்தா என் வீட்டுக்கு மகாலட்சுமி மாதிரி எத்தனை பிள்ளை பிறந்திருக்காரியா. ஆனால் ஒரு சில பேர் நினைக்கிறது பொம்பளை பிள்ளை பிறந்தாலே ரொம்ப கஷ்டம்னு. அதெல்லாம் கிடையாது. இனிமேல் இருக்கிற காலத்துல எத்தனை பொம்பளை பிள்ளை ஒரு வீட்டில் இருக்கோ அவன் தான் லட்சாதிபதி கோடீஸ்வரன்.
ஆ, அது எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்றீங்க?
ம் முருகப்பெருமானுடைய கருணையினாலும் அவருடைய அருளினாலும் எங்க அப்பாவோட வேண்டுதல்னாலும் வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கொடிகளுக்கு இடையில குழந்தையா இருந்த என்னை கண்டெடுத்து கொண்டு வந்தாங்க.
ஆ, யாரு?
அதுவும் என்னை கண்டெடுத்தது யார் தெரியுமா? முதல்ல எங்க அண்ணன் வீரத்தேவன் தான் கண்டெடுத்தாரு. அப்பா வேட்டைக்கு வந்த இடத்துல ஒரு குழந்தை அழுகுது, இங்க பாருங்க அந்த கொடிக்குள்ள கிடக்குன்னு சொல்லி கண்டெடுத்து எங்க அப்பா கையில கொடுத்தது எங்க அண்ணன். கொண்டு வந்து இத்தனை வருஷம் வரைக்கும் என்னை வளர்த்துருக்காங்க. இவ்வளவு பெரிய பிள்ளை வர வரைக்கும் பத்திரமா பார்த்துருக்காங்க. அப்பெல்லாம் பயம் இல்லப்பா. எங்க சிற்றூர் இருக்கே, எந்த பயமும் இல்லை. எங்க வேணாலும் உட்காந்துருக்கலாம், மலையடியில் உட்காந்துருக்கலாம், மரத்தடியில் உட்காந்துருக்கலாம், ஓடலாம், ஆடலாம், பாடலாம், எதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. இப்போ இருக்கிற காலம் மூணு வயசு பிள்ளையா இருந்தாலும் பயப்படுற மாதிரி இருக்குது, பதினஞ்சு வயசு பிள்ளையா இருந்தாலும் பயப்படுற மாதிரி இருக்குது.
ஆமா,
ஏன் இது இந்த பொம்பளை பிள்ளைங்க பயந்து நடக்கணும்னு சொல்றாங்கல்ல, அதனால பயமா இருக்கும் போல இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே?
நீங்க பயப்படுவீங்களாக்கா?
நான் கொஞ்சம் பயந்த சுபாவம் தான்ப்பா.
நம்பிட்டேன்.
வாராய திருப்பி கணக்கு தான் கட்டப்புறம் மாத்து. ஆமாம்மா, கட்டப்புறம் சுதி கொஞ்சம் மெல்லமா. ம் கேட்கலாமா? வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ,
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ,
மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ,
என் தோழி வாராயோ.
வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ.
பலே பலே. மணக்கோலம் கொண்ட மகளே, புதுமா கோலம் போடு மயிலே. குணக்கோலம் கொண்ட கனியே, நம் குளம் வாழ பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ,
சிரிக்காத வாயும் சிரிக்காதோ,
திருநாளை கண்டு மகிழாதோ,
வாராயன் தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவள் தளிர் போல தாவி அணைவார். கனி போல சேர்ந்து மகிழ்வான், இரு கண் மூடி மார்பில் துகிழ்வான். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ,
எழிலான கூந்தல் களையாதோ,
இதமான இன்பம் வளராதோ,
வாராயன் தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்றும் வளராதோ,
இரவோடு நெஞ்சம் உருகாதோ,
இரண்டோடு மூன்றும் வளராதோ,
வாராயன் தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. மனமேடை மேடை தள்ளில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண. கெட்டு மேல கெட்டு மேல.
மாங்கல்யம் தந்து நான்
அப்பா எப்ப இப்படி எல்லாம் திருமணம் நடந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த ஒரு பாட்டுக்குள்ளேயே கணவன் மனைவி எப்படி வாழணுங்கிற அர்த்தம் எவ்வளவு எடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்க.
நல்லா இருக்கேன். ம் ம்
வாழ்க்கைனா இப்படிதாயா, எங்கேயுமே போய் தேட வேணாம். இந்த பாட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிச்சோம்னா எவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சிடும். இப்படிதான் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கணும், இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் நடக்கணுங்கிறது அவ்வளவு அர்த்தம் அந்த ஒரு பாடலுக்குள்ள இருக்கு. அப்ப இப்படி எல்லாம் பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன் சொல்லியிருக்காங்க பொழப்பில்லாமையா?
அதானே.
ஆனா சொல்லும் போது தான் அப்படிதான் நினைப்பேன், இந்த கிழவி எப்ப பார்த்தாலும் வீட்டுல இருந்துக்கிட்டு துண துணுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா, இதெல்லாம் எப்பதான் சாக முடியல அப்படின்னு சின்ன பிள்ளைங்க நினைக்கிறது. கொஞ்சம் காலம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஏண்டா அவங்க சொல்லும் பொழுது நம்ம கேட்காம இருந்துட்டோமே.
ம்
நமக்கு வயசானப்பறம் நம்ம பேரன் பேத்தி சொல்லும் பாருங்க, இப்படித்தானே நம்ம அப்பதான் அவ திட்டுனா அப்படின்னு யோசிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை.
ம்
காலம் கடந்த பிறகு யோசிப்பதில் எந்த அர்த்தமே இல்லை வாழ்க்கையில. காலம் இருக்கும் பொழுதே யோசிக்கணும்.
ம்
சின்ன சின்ன தவறுங்கிறது குழந்தையா இருக்கையில செய்யலாம், வளரும் பொழுது சில தவறுகள் செய்வாங்க. ஆனா தவறு என்ற பிறகு தெரிந்த பொழுது திருத்தி கொண்டாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் இப்படித்தாப்பா, என்ன என்னால மாத்திக்க முடியாது அப்படின்னு சொன்னா நிறைய விஷயத்துல மாறவும் முடியாது, நம்மளை யாருக்கும் பிடிக்காம போயிடும்.
that is பாயிண்ட்.
நம் பெரிய வெள்ளைக்காரன் பேரு, நம்மளை மற்றவங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக இல்லை, முத என்ன எனக்கு பிடிக்கணும்.
ஆ
இல்லம்மா மற்றவங்களுக்கு எல்லாரும் நினைப்பாங்கள ஆத்தினால எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கணும். நான் அதை சொல்லவே வரல. முதல்ல எனக்கு நான் பேசுறது, நான் நடக்கிறது, நான் நடிக்கிறது, நான் சமைக்கிறது, நான் எல்லா விஷயமே எனக்கு முத பிடிக்கணும். பிடிக்கணும்னா என்ன செய்ய, கண்ணை எடுத்து பார்க்கறதுல அறிவு கிட்ட போயில. பிடிக்கணும்னா என்ன செய்யணும்? உனக்கு பிசாசு பிடிக்கும். வாழ்க்கையை ரசிக்கணும். இப்ப ஒரு தீபாவளி வருதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல புதுசா ஒரு சட்டை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சட்டையை போட்டு நல்லா இருக்கான்னு ரசிச்சு பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா?
ஓ my God, பாப்போமே,
அது நல்லா இல்லைன்னா என்ன செய்வீங்க?
கலட்டி போட்டுருவோம்.
கலட்டிட்டு வேற சட்டை போட்டுக்குவீங்க.
ஆமா.
வாழ்க்கை அது மாதிரி இருக்க முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிறத திருத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையை இப்படித்தான் பார்க்கணும், இப்படித்தான் ரசிக்கணும். நான் ரசிக்கிறேன் பாருங்க எப்படின்னு.
ம்
துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி, பனியோ பனி வெள்ளி பனி, கனியோ கனி வண்ணக்கனி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. நீர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே, நாணல்கள் கூத்தாடும் தேன் பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி, எல்லாம் ஒரு ஆனது பெண்ணாகியே பண்பாடுது. நீர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே நாணல்கள் கூத்தாடும் தேன் பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி. கலகலத்து பொங்கிடும் மலையழகு, நெளிந்து வரும் சிற்றிடை நடையழகு, சலசலத்து சென்றிடும் நதியழகு, பழுங்கி வரும் கைவள இசையழகு, சென்றிடும் அழகுகளால் கொஞ்சிடும் பறவைகளும் நித்தமும் அரும்பு விட்டு நின்றிடும் பூமரமும். என்னிடம் பல கதைகள் சொல்லிடும் முகிர் தோழி, சொன்னது இளமனதில் வந்திடும் சுகம் கோடி. பூக்கூட்டம் பாராட்டும் பூங்காற்று நான், துளியோ துளி.
முத்து தோழி
இயற்கை என்னை கொஞ்சிடும் இளைய மகள், எனது மனம் வெண்ணிற வசந்த முல்லை. இரவு பகல் சிந்துகள் இசைத்தபடி உலவுகின்றேன், சஞ்சலம் எதுவும் இல்லை. என் திசை முழுவதிலும் என் குரல் பவனி வரும், இன்னிசை இனிமையிலே மயங்கிடும் மனிதர் குலம். மங்கையின் வழி தடுக்க இங்கொரு தடை ஏது, நில்லென என்னை தடுத்து சொல்பவர் கிடையாது. காவல்கள் இல்லாத காட்டாறு நான், துளியோ துளி
தோழி முத்து தோழி தங்க கிளி
கிளியோ கிளி தங்க பனியோ பனி வெள்ளிப்பனி, கனியோ கனி வண்ணக்கனி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. நீர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே, நாணல்கள் கூத்தாடும் தேன் பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி.
முத்து தோழி.
இப்படியெல்லாம் இடத்தை ரசிச்சு வாழ்ந்து இருந்தா நிம்மதி இருக்கும். சந்தோஷத்துக்கு நிம்மதிக்கு வித்தியாசம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
அது என்னக்கா வித்தியாசம் இருக்கு?
ஏமா வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்க தானே நாடகத்துக்கு வர்றோம்.
நான்லாம் நிம்மதியா இருக்கதா வரேன். நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ம்
சந்தோஷம்னா ஒரு பொருளை பார்த்தோன்னு ஐ அப்படி சந்தோஷப்படுறது. நிம்மதினா அந்த ஒரு பொருளை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுறது இருக்குல்ல, அந்த அதிகப்படியா நினைக்கிறதுக்கு பேர் தான் நிம்மதி.
ம்
அப்பா ஒரு விஷயத்தை நினைக்குமே, எப்பா என் வாழ்க்கையிலே இதை நினைச்சா மட்டும் தாப்பா நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதிகப்படியா எந்த ஒரு விஷயத்தை நினைக்கிறோமோ அது நிம்மதி. பார்த்தோன்னு சந்தோஷப்படுறோம்ல, அது மாதிரி சந்தோஷம். இப்ப எனக்கு கனவெல்லாம் வருது.
உங்களுக்கு கனவா?
ஏன் தம்பி அக்கா கனவு வரக்கூடாதாப்பா?
வரும் வரும்.
உங்களுக்கு வருமா? என் இப்படி கேட்டா என்ன பார்த்தா? இல்ல எல்லாருமே ஏதோ ஒரு கணக்குல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளவு பேரும்.
இல்லை வேன் ஒன்றும் இல்லை, வேனில் வந்தால் குரட்டை சவுண்டு தான் கேட்குது, கனவு வருமா?
இல்லையே, நான் குரட்டை விட மாட்டேனே, தூங்குவேன்.
தூங்குவீங்களா?
ம் முந்தா நாள் காளின்னு சொன்ன மாதிரி இருக்குது.
ஆ
என்ன நான் அப்புறம் சொல்றேன். கனவு கண்டே கடவுளை ஒருத்தர் வர்றாரு. ஆனா வர்ற ஒரு அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு தம்பி.
அப்படியாக்கா?
இந்த உலகத்திலேயும் அவர் மாதிரி ஒரு அழகை நம்ம பார்த்துருக்கவே முடியாது.
ஆ
ஆ, அவர் பக்கத்துல யாருன்னாலும் ம் அப்படின்னு நினைப்போம்.
என்னக்கா சொல்றீங்க?
அப்பேற்பட்ட பேரழக கனவுல வர்றாரு.
ஆ
ஆனா எப்படி இருப்பாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனா அழகா இருக்காருன்னு மட்டும் புரியுது. நிழல் மட்டும்தான் வருது, உண்மையான உருவமே தெரிய மாட்டேங்குது.
அது ஆ ஆ
உண்மையான உருவம் தெரியாதப்பவே ஒரு நீங்க கதை சொல்லுங்க நாங்க கேட்கிறோங்கிறீங்களா? உண்மையா நேர்ல வந்து அவர் எவ்வளவு அழகா இருப்பாரு.
ம்
ம் ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா, அரும்புகள் வளருது குறும்புகள் தொடருது ஓ மைனா மைனா, வளருது தளிருது தானா இது ஒரு தொடர்கதை தானா, வளருது தளிருது தானா இது ஒரு தொடர்கதை தானா, இருமணம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா, ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா, அரும்புகள் வளருது குறும்புகள் தொடருது ஓ மைனா மைனா, வளருது தளிருது தானா இது ஒரு தொடர்கதை தானா, வளருது தளிருது தானா,
தொடர் கதை தானா இது ஒரு தொடர் கதை தானா?
இருமணம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ
ஓ மைனா ஓ மைனா
இரு கிளி இணையுது இருமணம் தழுவுது,
ஓ மைனா ஓ மைனா
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா, நிலவரையும் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா, மணல் வெளியில் சடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா, நிலவரையும் இரவுகளில்
ஓ மைனா ஓ மைனா
மணல் வெளியில் சடுகுடுதான்,
ஓ மைனா ஓ மைனா.
கிளிஞ்சல்களில் உலகரசி இவளல்லவோ இளவரசி, கிளிஞ்சல்களில் உலகரசி இவளல்லவோ இளவரசி, தேனாரும் எங்கெங்கும் பாய் போடும், ஒரு கிளி மடுகினில் ஒரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா, ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா.
ஓ மைனா மைனா
இலைகளிலும் கிளைகளிலும் ஓ மைனா ஓ மைனா இரு கிளிகள் பெயர் எழுதும். இலைகளிலும் கிளைகளிலும்
ஓ மைனா ஓ மைனா
இரு கிளிகள் பெயர் எழுதும்.
ஓ மைனா ஓ மைனா
வயல்வெளியில் பல கனவை விதைக்கிறதே சிறு பறவை. வயல்வெளியில் பல கனவை விதைக்கிறதே சிறு பறவை.
சிறு பறவை
தேனாடும் எங்கெங்கும் பாய் போடும். ஒரு கிளி மடையினில் ஒரு கிளி தழுவு.
ஓ மைனா ஓ மைனா
ஓமை ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது.
ஓ மைனா மைனா
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகு.
ஓ மைனா மைனா.
ஓ மைனா மைனா. இப்படியே நின்று என் கற்பனை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அடுத்தாள் எப்போ வர்றது அப்படி நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
அப்படித்தான் நினைப்பாங்க. ஆமா நினைப்பாங்க டெஃபினெட்லி.
தோழி பிள்ளைய பார்க்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம்
நேரா போறேன், தோழி பிள்ளைய பார்க்குறேன்.
ம்
எல்லாருமே ஒன்றா சேர்ந்து என்ன ஒன்றா காத்திருக்காங்களோ தெரியல எல்லாரும்.
நான் சொல்ற மாதிரி இல்லை இருக்கு.
அதனால எல்லாருமே சேர்ந்து எங்க போகலான்னு ஒரு முடிவு பண்ண போறோம்.
ம் ஆ சரி
நீங்க நாலு பேர் சேர்ந்து என்ன பண்றீங்க? சீட்டு எழுதுங்க. சீட்டு எழுதி என்ன விளையாட்டு விளையாட வந்தாலெல்லாம் கொஞ்சம் ஒல்லி ஒல்லியான இருக்கு.
ஆ சரி சரி.
ஓடுற வேகத்தில் நம்மளை தள்ளி விட்டா நம்ம எந்திரிக்க முடியாது.
ஆமாக்கா.
அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. இன்னர் மட்டும் லேசா வைங்க, லேசா இன்னர். அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே கூத்தாடும் பசும்பாலாரே, அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ.
ஆராரோ
ஒருவன் இசையினிலே விரித்த வளைதனிலே இரையாக நான் விழுந்தேனே, மனிதன் நிறங்களையும் மாறும் குணங்களையும் அறியாமல் நான் இருந்தேனே. நஞ்சை விட கொடிது ஆடவனின் மனது, அன்னை இதை அறிந்தால் அல்லல் பட்ட பிறகு ஏமாந்தாள் தாயும் என்னை போலே நீயும் ஆசை வைக்காதே, பின்பு அவதிப்படாதே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ.
ஆராரோ
புதிய தலைமுறையே வளரும் இளம்பிறையே தேயாமல் வாழ்ந்திடு நீயே. இளமை கடை விரிக்க எனையே விலை கொடுத்து மடி மீது வாங்கிய சேயே. உன்னை விட எனக்கு சொத்து சுகம் எதற்கு, இந்த உயிர் உடலில் உன்னை நம்பி இருக்கு. நாம் காண வேண்டும் நிலவேனில் காலம் மார்பினிலாடும் திருமாதுளம் பூவே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆறார்.
ஆராரோ
தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆ.
தாளேலோ.